அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம மசாயிலுடைய பாடத்தில் இன்னைக்கு 5 ஐவேளை தொழுகைகளை குறித்த வக்துடைய எண்ணிக்கைகளை நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல இது எல்லாருக்குமே தெரிஞ்சத பேசிக் இருந்தாலும் தெரிந்து கொள்வதற்காக நம்ம நடத்திக்கிருவோம். ஐவேளை தொழுகையின் பெயர்கள்: ஒன்று ஃபஜ்ர், இரண்டாவது துஹர், மூணாவது அஸ்ர், நாலாவது மக்ரிப், ஐந்தாவது இஷா. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஒரு நாளைக்கு 5 வக்து கடமையாக்கப்பட்ட தொழுகையை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கியுள்ளான். ரக்அத்துகளின் எண்ணிக்கை அந்த பாக்ஸில் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்க. தொழுகை மொத்த ரக்அத்துகள், அதாவது ஃபஜ்ருக்கு ஃபஜ்ர் மொத்தம் 4, லுஹர் 12 ரக்அத் மொத்தமாக நேரா, சரிங்களா? ஃபஜ்ர் மொத்த ரக்அத், அதாவது சுன்னத்து ஃபர்லு எல்லாம் சேர்த்து 4, லுஹர் 12, அஸ்ர் 8, மக்ரிப் 7, இஷா 17 ரக்அத், ஜும்ஆ 14 ரக்அத். இது நமக்கு ஜும்மா வந்து நம்ம தொழுகாததுனால நமக்கு அது இதுவாக இருக்குது. 14 ரக்அத் ஜும்மாவா? அதை கீழே பாருங்க, சுன்னத்து முஅக்கதா. அதாவது சுன்னத்து முஅக்கதா அப்படின்னா அப்படிதானே கொடுத்துருக்கு. சுன்னத்து முஅக்கதானா வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துன்னு அர்த்தம், சரிங்களா? சுன்னத்தை முஅக்கதானா என்ன அர்த்தம்? வலியுறுத்தப்பட்ட சுன்னத். இதை நாம விடவே கூடாது, இந்த சுன்னத்தை விடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சுன்னத்தை முஅக்கதாவான சில விஷயங்களை விட்டதே கிடையாது. அதை நாம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிறணும். அதுல பாத்தீங்கன்னா ஃபஜ்ருடைய 2 ரக்காத், அதாவது முன் சுன்னத் 2 ரக்காத் அப்படி தானே போட்டிருக்கு. சரி, ஹைர். அப்ப ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துக்கு பேர் என்ன? சுன்னத்தே முஅக்கதா. இது கட்டாயமாக நம்ம தொழக்கூடிய தொழுகை. இதை வந்து எந்த அளவுக்கு அப்படி சுன்னத்தை முஅக்கதாவாக இருக்குது அப்படின்னா, நம்ம சஃபர்ல இருக்கும் பொழுதும் பயணத்தில் இருக்கும் பொழுதும் நம்ம இந்த சுன்னத்தை முஅக்கதாவான 2 ரக்காயத்தை நம்ம தொழுதே ஆகணும். இப்போ நம்ம பயணத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா நமக்கு சில சலுகைகளை கொடுத்துருக்கா. என்ன செய்யறோம்? நமக்கு வந்து ஃபர்லு 4 ரக்காயத்தா இருந்துச்சு அப்படின்னா அதை கசரு செஞ்சு நம்ம என்ன செய்யலாம்? 2 ரக்காயத்தா தொழுது கொள்ளலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல சுன்னத்து வந்து சஃபர்ல பயணத்துல நமக்கு வந்து கடமை இல்லை, நம்ம விடுறதுக்கு நமக்கு சாய்ஸ் இருக்கு. ஆனாலுமே அதுல ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை மட்டும் பயணத்துல இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? தொழுகணும். அப்படிங்கிறது தான் சுன்னத்தை முஅக்கதாவான செய்தி. அதுக்கப்புறம் சுன்னத்தை முஅக்கதாவுல அடுத்து என்ன இருக்குது? லுஹர் 4 ரக்காத். லுஹருடைய முன் சுன்னத் 4 ரக்காத். புரியுதுங்களா? ஃபர்ல நம்ம ஃபர்லு வந்து கட்டாய கடமை, அதுல எந்த சாய்ஸும் இல்லை. புரியுதுங்களா? சுன்னத்தை முஅக்கதாவுல ரொம்ப கவனமாக்கப்பட்டது இது. லுஹருடைய முன் சுன்னத் 4 ரக்காத். அதே போல அதுக்கப்புறம் என்ன இருக்கு?
ஜும்மா வந்து 4 ரக்காயத்து இருக்கு. அதாவது முன் சுன்னத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததாக சில ரிவாயத், சாரி பின் சுன்னத் தொழுததாக சில ரிவாயத்து இருக்கு. ஜும்ஆ வந்து 2 ரக்காயத்து தான், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஜும்ஆ 2 ரக்காயத். அது ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே ஜும்ஆ கடமை தான். நாம வந்து தொழுகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாததுனால நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இருக்கிறோம், ஃபர்ல தொழுதுட்டு இருக்கிறோம். அதே இது ஆண்கள் வந்து ஜும்மா வந்து ஃபர்லுக்கு பதிலா ஜும்மா 2 ரக்காயத்து என்ன செய்யறாங்க, தொழுகிறாங்க. அதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வீட்டுல இன்ஷால்லா சொல்லுங்க, ஜும்ஆ தொழுதுட்டு 2 ரக்காயத் தொழுவது சுன்னத்தை முஅக்கதா. சரிங்களா? ஜும்மா தொழுதுட்டு 2 ரக்காயத், அது ஜமாத் கிடையாது, தனியாக 2 ரக்காயத்து ஜும்மாவுடைய பின் சுன்னத் 2 ரக்காயத் தொழுவது சுன்னத்தை முஅக்கதா அப்படிங்கிற செய்தியை இந்த இடத்துல நமக்கு தெரியுது. சுன்னத்தை முஅக்கதா அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுன்னத்தே கைரை முஅக்கதா, இது வந்து வலியுறுத்தப்பட்ட சுன்னத் இல்ல, கைரு, கயிறு கிடையாது, கயிறு, கைனு, கைனு என்னன்னா கைரை முஅக்கதானா இது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இல்லை, தொழுதுக்கிறலாம் சுன்னத், நபி வழி நன்மைகள் நமக்கு வந்து சேரும், அதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுதான் அசுருடைய முன் சுன்னத் 4 ரக்காத் நன்மையை நாடி தொழக்கூடிய தொழுகை. அசுருடைய முன் சுன்னத், முன் சுன்னத்தை பின் சுன்னத்தா, முன் சுன்னத் 4 ரக்காத். அதே போல இஷாவுடைய சுன்னத் முன் சுன்னத் 4 ரக்காத். ஏன்னா பின் சுன்னத்துல 2 ரக்காத் தானே வரும். அப்ப எல்லாமே இது முன் சுன்னத் அப்படிங்கிறத நம்ம கணக்கிட்டு கொள்ளணும். இந்த சுன்னத்துக்கு பெயர் தான் சுன்னத்தே கைரே முஅக்கதா அப்படின்னு சொல்றது. அதாவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இல்லை, நன்மையை நாடி நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், இதை தொழுது கொள்ளலாம். இதை நமக்கு அழகா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. எதே சுன்னத்து முஅக்கதா, எது கைரு சுன்னத்தே முஅக்கதா அப்படிங்கிறத பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம கவனமா பார்க்கணும். அதுக்கப்புறம் ஃபர்லை குறித்து நம்ம பேசுறோம். ஃபர்லு ரக்காத், ஃபஜ்ருக்கு ஃபர்லு 2 ரக்காத். எதுவும் டவுட் இருக்கா?
இல்ல, இந்த இடத்துல சுன்னத்து கைர முஅக்கதான்னு சொன்னீங்களா, அது கைனா தேவா?
கைன்னு சொன்னேன் இப்ப. கயிறு, கயிறுனா இல்லைன்னு அர்த்தமா, கயிறுனா சிறந்தது. இப்போ சனா ஓதுறோமா, அப்புறம் என்ன வருது அதுல? சரிங்களா? மறுபடியும் சொல்றேன், சுன்னத்தை முஅக்கதா என்றால் வலியுறுத்தப்பட்ட சுன்னத். சரியா? சுன்னத்தை கைரை முஅக்கதா அப்படின்னு சொல்லும் பொழுது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாக இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, சுன்னத்தை முஅக்கதாவுக்கு சில நேரம் சில மார்க்கறிஞர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை முஅக்கதாவை, சுன்னத்தை முஅக்கதாவை நம்ம ஒரு வீட்டுக்குள்ள எடுத்துக்கிறோமே, ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆள்னாலும் என்ன செஞ்சுக்கணும், தொழுதிருக்கணும், கண்டிப்பாக தொழுதிருக்கணும். அதுதான் சுன்னத்தை முஅக்கதா. நம்ம ஃபர்லை கிஃபாயா ஃபர்லை ஐன் படிச்சிருக்கோமா, சேம் அதே மாதிரி தான் சுன்னத்தை முஅக்கதா, சுன்னத்தை கைரை முஅக்கதா. இதை வந்து சில பேர்னால என்ன செஞ்சிருக்கணும், கடைபிடித்திருக்கணும். குடும்பத்துல, ஊருக்குள்ள, மஹல்லாக்குள்ள இந்த சுன்னத்தை முஅக்கதா கடைபிடித்தே ஆக வேண்டும். சரிங்களா? கடைபிடிக்கல அப்படின்னா அது பாவத்துல வந்து சேர்ந்துரும். அதே இது சுன்னத்தை கைரை முஅக்கதா, நல்லா கவனிக்கிறீங்களா? சுன்னத்தை கைரை முஅக்கதாவுனா அது கடைபிடிக்காமல் இருந்தால் நமக்கு பாவம் கிடையாது, ஆனால் கடைபிடித்தால் நன்மை உண்டு. அது வலியுறுத்தப்படாத சுன்னத்துகள். புரியுதுங்களா? கயிறு என்கின்றது கைன், கைனை குறித்தது, கைர முஅக்கதா அப்படிங்கிறது. சரி, அடுத்து ஃபர்லு ரக்அத். ஃபஜ்ருடைய ஃபர்லு 2 ரக்அத், ஃபஜ்ருடைய ஃபர்லு 2 ரக்அத், அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். லுஹருக்கு ஃபர்லு எத்தனமா? 4 ரக்அத். லுஹருக்கு ஃபர்லு 4 ரக்அத், அஸ்ருக்கு ஃபர்லு 4 ரக்அத். இதெல்லாம் ஃபர்லு ரக்அத்துகள். மகரிப்க்கு ஃபர்லு 3 ரக்அத், இஷாவுக்கு ஃபர்லு 4 ரக்அத், ஜும்ஆவுக்கு ஃபர்லு 2 ரக்அத். சரிங்களா? இதை எல்லாமே ஃபர்லுடைய தரஜாவில் இருக்கும். இதுல விடுறதுக்கு எந்த எக்ஸ்கியூஸும் கிடையாது. எந்த நிபந்தனைகள், எந்த ஷருத்து எதுவுமே அல்லாஹ்விடத்துல சொல்லவே முடியாது. இந்த ஃபர்ல கட்டாயமாக தொழுதே ஆக வேண்டும் என்பதுல ரொம்ப கவனமா இருக்கணும். சரிங்களா? அதே இது சில நேரம் நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? நிறைய பேருடைய இதுதான், அதாவது ஃபர்லு மட்டும் நம்ம என்ன செஞ்சிடறோம், தொழுகிறோம். ஏன்னா அது ஃபர்லு கடமையாக்கப்பட்டது, கட்டாய கடமை அப்படின்னு நம்ம தொழுதுட்டு சுன்னத்துக்களை எல்லாம் நம்ம வந்து இதுவா விட்டுருதோம். அதெல்லாம் இந்த சுன்னத்தை மொக்கதாவை பிள்ளைகளுக்கு வலியுறுத்தும் பொழுது நம்ம எப்படி சொல்லணும்னா, ஃபர்ல முதல்ல கட்டாயமாக தொழுதுட்டு சுன்னத்தை மொக்கதாவான சுன்னத்துக்களை தொழுகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அவங்கள பயிற்சிப்படுத்தணும். அதுக்கப்புறம் தான் இன்ஷா அல்லாஹ் நஃபிலான வணக்கங்கள். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீ 15 ரக்காயத்து இஷாவில் தொழுதே ஆகணும். பிள்ளைங்க ரொம்ப அது தொழுகு மேல என்ன செஞ்சிடும், ஆமா வெறுப்பு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமா அவர்களுக்கு ஆர்வம் ஊட்டணும். ஃபர்ல முதல்ல கட்டாயமா இது பண்ணணும். சுன்னத்தை ஆம்பளை பிள்ளைகளா வீட்டுல முன் சுன்னத்தை நீ தொழுதுட்டு போ அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாலிகானதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யலாம், அந்த சுன்னத்துகளுக்கான ஆர்வத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் கொடுக்கலாம். முழுமையா அந்த ஃபர்ல, அதாவது தொழுகையில எந்த வெறுப்பு ஏற்படாத அளவுக்கு அவங்க தர்பியத்து இருக்கணும். அடுத்து சுன்னத்தே முஅக்கதா, மறுபடியும் இதெல்லாம் நம்ம தனியா எதெல்லாம் சுன்னத்தே முஅக்கதா, முன் சுன்னத் என்ன, பின் சுன்னத் என்ன, அதுங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரெண்டாவது துஹருடைய பின் சுன்னத் 2 ரக்காத், துஹருடைய பின் சுன்னத் 2 ரக்காத் சுன்னத்தே முஅக்கதா. அதுக்கப்புறம் மகரிபுடைய பின் சுன்னத் 2 ரக்காத், அதுக்கப்புறம் இஷாவுடைய பின் சுன்னத் 2 ரக்காத், அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, ஜுமாவுடைய 4 ரக்காத். இந்த ஜுமாவுடைய 4 ரக்காத்னா என்னதான் சொல்றாங்க,
இந்த குத்துபா ரெண்டு ரக்காயத்து தொழுது ரெண்டு ரக்காயத்து சொல்றாங்க.
எப்படி?
குத்துபா ஓதையில கேட்கறது ரெண்டு ரக்காயத்துக்கு சமம்னு சொல்றாங்களே, அதுக்கு உள்ளது.
சரி, இந்த ஜும்மாவுடைய இது இருக்கட்டும்னா அதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க, நான் இன்ஷா அல்லாஹ் சொல்றேன். சரி, இதுல நாம லுஹருடைய பின் சுன்னத், மகரிபுடைய பின் சுன்னத், இஷாவுடைய பின் சுன்னத் இதெல்லாம் யோசிக்கும் போது நமக்கு ஒரு ஹதீஸ் ஞாபகம் வருதா? ஒரு நாளைக்கு 12 ரக்காத் சுன்னத் தொழுகும் பொழுது நமக்கு சொர்க்கத்துல மாளிகை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? 12 ரக்காத் என்னென்ன? ஃபஜ்ருடைய முன் சுன்னத், துஹருடைய ரெண்டுமே சேர்ந்தது. சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுபடியும் கேட்பேன். இந்த ஒரு நாளைக்கு 12 ரக்காத் மட்டும் சுன்னத்து தொழுதா மறுமையில ஒரு வீடு நமக்கு கிடைக்கும். தினமுமே இப்போ ஒரு நாளைக்கு நம்ம இந்த சுன்னத்தை கவனிச்சு 12 ரக்காத் தொழுதுட்டோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், அது நமக்கு சுன்னத்துல ஒரு மாளிகை உண்டு. அதுல ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காத் கவுண்ட் பண்ணுங்க, துஹருடைய முன் சுன்னத் 4, பின் சுன்னத் 2, மொத்தம் 8 ரக்காத். அதே போல அசுரை விட்டுட்டு மகரிபுடைய பின் சுன்னத் 2 10 ரக்காத், இஷாவுடைய பின் சுன்னத் 2, மொத்தம் 12 ரக்காத் ஒரு நாளைக்கு யார் சுன்னத்தை பேணி தொழுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்துல நமக்கு ஒரு வீடு உண்டு, ஒரு மாளிகை உண்டு அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நம்ம வாழ்நாள்ல ஒரு நாளைக்கு 12 ரக்காத் தொழுதோம்னா, கீழே இருக்கு, 12 ரக்காத் தொழுதோம்னா ஒவ்வொரு நாளுமே கரெக்டா இதை நம்ம பேணி தொழுதோம்னா நமக்கு என்ன செய்யும்? கண்டிப்பா ஒவ்வொரு வீடு சொர்க்கத்துல இன்ஷா அல்லாஹ் உண்டு. ஒரு 10 முறை ஒரு நாள், ஏதாவது ஒரு 10 நாளைக்கு 10 நாளுமே 12 ரக்காய் தொழுதோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அது எத்தனை வீடு நமக்கு? 10 வீடு நமக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதனால இதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதைத்தான் இந்த இடத்துல சுன்னத்தை முஅக்கதாவாக மாத்தி கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? நன்மையை நாடி தொழுகிறதுனால இதுல நமக்கு என்ன செய்யுது? சுன்னத்தை முஅக்கதாவான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுன்னத்தை கைரே முஅக்கதாவுல லாஸ்ட் ஜும்மாவுடைய 2 ரக்காயத்து இருக்குது. இன்ஷால்லா அதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஜும்மாவுடைய சட்டங்களை இன்ஷால்லா நான் தனியாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் நஃபில். நஃபில் என்றால் என்ன அர்த்தம்? உபரியான வணக்கங்கள், அவ்வளவுதான். இது வந்து அல்லாஹ் காட்டி கொடுக்காத, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்காத, வலியுறுத்தப்படாத உபரியான நமக்கு நன்மை நமக்கு தேவை என்பதுல நாம கொஞ்சம் கவனம் எடுத்து நஃபிலான வணக்கங்கள் சொல்லி உபரியான வணக்கங்கள் செய்வதற்கு பேர் தான் நஃபில் என்பது அர்த்தம். இதுல ஃபஜ்ருக்கு நஃபில் கிடையாது, சரிங்களா? ஃபஜ்ருக்கு நமக்கு நஃபில் கிடையாது. லுஹருக்கு நஃபில் 2 ரக்காயத் உண்டு. அப்ப இது உபரியான வணக்கம். மகரிபுக்கு நஃபில் 2 ரக்காயத், அதுக்கப்புறம் இஷாவுக்கு நஃபில் 2 ரக்காயத்து, ஜும்மாவுக்கு நஃபில் 2 ரக்காயத் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப இதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தினா நமக்கு என்ன நன்மை? இந்த நஃபில் தொழுகாம இருந்தா தீமை கிடையாது, பாவங்கள் எதுவும் வந்து சேராது. நஃபில் தொழுதால் என்ன நன்மை அது நமக்கு தெரியும். மறுமையில அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? ஃபர்லில் சில குறைபாடுகள் இருந்தால், நல்லா கவனிங்க, ஃபர்லில் சில குறைபாடுகள் இருந்தால் நஃபிலை கொண்டு சரி செய்வானா. நம்ம மீசான் தராசு நிறுத்தும் பொழுது நம்ம ஒரு நன்மைக்கு தானே மறுமையில அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த மாதிரியான சூழ்நிலையில நாம் செய்யக்கூடிய நஃபிலான வணக்கங்கள் எல்லாத்துலயுமே நஃபில் இருக்கு. தொழுகையில நஃபில் இருக்கு. அதே போல மற்ற இதர ஒரு நோன்புல நஃபில் இருக்கு, சதகாக்கள்ல, தர்மங்கள், நிறைய இதுல உபரியான வணக்கங்கள். உபரியான வணக்கங்கள்ல மறுபடியும் நான் சொல்றேன், ஃபர்லை விட்டு விட்டு, ஃபர்ல் அல்லாஹ் சொன்னக்கூடிய விஷயங்கள் கிடையாது, நஃபில் சுன்னத்துகள் கிடையாது. எக்ஸ்ட்ரா நாம நன்மையை சேர்ப்பதற்காக செய்யக்கூடிய அற்புதமான அமல் இந்த நஃபில். மறுமையில அல்லாஹு தாலா இப்படியான குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு நஃபிலை கொடுக்கிறார். இது முதல் நன்மை. ரெண்டாவது நன்மை என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய தூதர் அழகா சொல்லுவாங்க, யார் உபரியான வணக்கங்களில் கவனம் செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்கள் பார்க்கக்கூடிய பார்வையாக அல்லாஹ் மாறுகிறான். என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹு தாலா நமக்கு எதெல்லாம் நன்மையா ஏவிருக்கானோ அதைத்தான் நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். அதே இது நஃபிலான பிரிக்கக்கூடிய கரங்களாக, நடக்கக்கூடிய கால்களாக அல்லாஹு தாலா அவர்களை வந்து என்ன செய்யறான், அவர்களாகவே மாறுகிறான் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறலாம்? எதை கையை கொண்டு செய்கிறோமோ அது எல்லாமே நன்மையான செயல்களாக மாறும் நஃபில் வணக்கங்களை கொண்டு. காலை கொண்டு எந்த செயல்களுக்காக நடக்கின்றோமோ, காலை வச்சு எது வேணாலும் நம்ம என்ன செய்யலாம், நடக்கலாம். இப்போ உதாரணமா என்ன செய்யலாம், ஒரு மகாதல்ல ஒரு உதாரணம் சொல்ற, ஒரு தேட்டருக்கு இல்ல வேற ஏதாவது அனாவசியமான சில விஷயங்களுக்கு இந்த காலை கொண்டு நடக்கக்கூடிய காரியங்களை தவிர்த்து விட்டு அல்லாஹு தாலா நஃபிலான வணக்கங்களை நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா நன்மையான முறைக்கு நம்மளுடைய உறுப்புகள் பயன்படுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வோம். சரிங்களா? இப்ப எந்த அளவுக்கு நஃபில்ங்கிறது உபரியான வணக்கம் தானே அப்படின்னு சாதாரணமா விட்டுறக்கூடாது. இந்த நஃபில் இம்மையிலும் நமக்கு பலனளிக்கும், மறுமையிலும் நமக்கு பலனளிக்கும். சரிங்களா? இப்ப ஆக மொத்தம் நாம் தொழக்கூடிய எல்லா தொழுகையும் நமக்கு முக்கியமானது. யோசிச்சு பாத்தீங்களா? நம்ம ஃபர்ல மட்டும் கவனம் எடுக்கிறோம் அப்படின்னா சுன்னத்தை முஅக்கதாவான நன்மைகள் நமக்கு கிடைக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாஅத் நமக்கு கிடைக்காம போயிடும். அதே சுன்னத்தை கைரை முஅக்கதாவை நம்ம கணக்கிடாம விட்டுட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், அதுல சில நன்மைகள் உண்டு, அது நமக்கு என்ன செய்யாது, மாளிகைகள் இந்த மாதிரியானது கிடைக்காது. சரி, அதை பாத்துக்கலான்ட்டு நஃபிலையும் விட்டுட்டோம்னா மறுமையில சில நேரம் நன்மையை தேடும் பொழுது அந்த நஃபில் நமக்கு பலனளிக்காம போயிடும். அதனால இன்ஷா அல்லாஹ் எல்லா தொழுகையிலையும் கவனத்தோடு இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும், தொழுகையில நமக்கு ஈடுபாடு இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் அப்படின்னா இப்படியான சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை விடுறதுனால தான். நம்ம அடிக்கடி நம்ம சொல்றதுதான், தொழுகையை கொண்டு நம்ம என்ன செய்யணும், உதவி தேடணும். அல்லாஹு தாலா இன்ன சொலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர் என்கின்ற வார்த்தையை சொல்றான். அதே போல ஃபஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்க அப்படிங்கிறத நம்ம அல்லாஹு தாலா சொல்லி காட்டுதான். அப்ப நமக்கு தொழுகையில ஈடுபாடு இல்லாததுக்கு ஒரு காரணம் சுன்னத்தான நஃபிலான தொழுகையில எடுக்காததுனால தான். உங்களுக்கு புரியுதா? இன்னொன்னு என்ன தெரியுமா, ஃபர்லு தொழுகையில கவனம் சிதறுதுன்னு நினைச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம தொழுகிற எல்லா தொழுகையிலையும் அப்படிதான் இருக்குது. சில நேரம் ஒண்ணு ஃபர்லு தொழுகையில கவனம் தொழுகையிலே கவனம் சிதறுதுன்னு நினைச்சுக்கோங்களேன். அதுக்கு முன் தயாரிப்பாக இருப்பது இந்த சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள். இப்போ ஒரு செயல்கள்ல ஒரு விஷயத்துல ஈடுபடுறோம். இப்ப நம்ம பயணத்துக்கு போறோம்னு நினைச்சுக்கோங்க. பயணத்துக்கு போகும்பொழுது டக்குன்னு டிக்கெட் எதுவும் குளிக்காம ஒன்றும் செய்யாம ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்காம பஸ்ல போய் ஏறி போயிருவோமா? கிடையாது. என்ன தயாரிப்பு செய்வோம், என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பயணம் நமக்கு இலகுவாகும், சுவையாகவும் இருக்கும், ரொம்ப இலகுவாகவும் இருக்கும். அதே போலத்தான் தொழுகையில நம்ம முன் தயாரிப்புகள் செய்யாம தொழுதோம்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த தொழுகையில கவனம் இல்லாமல் போயிடும், ஹுஷூ உள்ளச்சம் இருக்காது, அந்த தொழுகையில பேணுதலாக தொழக்கூடிய வாய்ப்புகள் குறைஞ்சு போயிடும். அதனால இந்த விஷயங்களில கவனம் செலுத்த வேண்டும். அதுக்கப்புறம் பாருங்க, வாஜிப். வாஜிப் என்பது எந்த தரத்துல இருக்குது? நமக்கு வந்து ஒவ்வொரு தொழுகையும் பிரித்து காட்டக்கூடிய இல்மு நமக்கு வேணும். ஃபர்லுனா எந்த அளவுக்கு முக்கியத்துவம், நஃபில்னா எவ்வளவு, சுன்னத்தை முஅக்கதானா என்னது, சுன்னத்தை கைரை முஅக்கதானா என்னது அப்படிங்கிற அந்த விஷயத்துல கவனம் எடுக்கணும். அதுல வாஜிப் ரொம்ப முக்கியமானதுமா. ஃபர்லுக்கு அடுத்து வாஜிப் நமக்கு முக்கியம். இதுல நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் குறைவானது அல்லாஹ் கொடுத்திருக்கான். இஷாவுடைய வித்ரு வாஜிப், அது மட்டும்தான் நமக்கு வாஜிபான வணக்கம். நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு, இஷா தொழுதுட்டு வித்ராஜிப் தொழுகாம விட்டுறதும். நீ சுன்னத்தை முஅக்கதாவை தொழுதா உங்களுக்கு நன்மை, அது வேற விஷயம். கைரே முஅக்கதா நஃபில். ஆனா வாஜிபு கட்டாயமா தொழுகணும். நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, வாஜிபுடைய முக்கியத்துவம் என்ன? ஒரு நாளைக்கு செய்த நல்ல அமல்களை எல்லாம் கொண்டு சேர்ப்பது இந்த வித்ரு வாஜிப் அப்படிங்கிறத கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால இந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல கவனிச்சுக்கோங்க. மொத்த ரக்காயத்து கீழே உங்களுக்கு கொடுத்துருக்காங்களா? சரி, ரைட், ஓகே. மொத்த ரக்காயத்துகள் பாருங்க. ஃபஜ்ருக்கு 4, லுஹருக்கு 12, அசருக்கு 8, மகரிபுக்கு 7, இஷாவுக்கு 15, ஜுமாவுக்கு 14 ரக்காயத்து அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. சரி, குறிப்பு பார்த்தீங்களா? பின்னாடி பின்னாடி எடுத்துக்கோங்க. குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? சுன்னத்தை முஅக்கதாவை அவசியம் தொழவும், அதில் அசட்டை செய்ய வேண்டாம். அதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். சுன்னத்தை முஅக்கதானா எது எது நமக்கு சொல்லியிருக்காங்க? ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து, லுஹருடைய முன் சுன்னத்து 4, இந்த ரெண்டு தான் சுன்னத்தே முஅக்கதா. ரெண்டு வக்து தொழுகையுடைய ரெண்டு சுன்னத்தை முஅக்கதா இருக்குது. சரி, ரைட். அதுக்கப்புறம் பாடம் 17, தொழுகையின் வெளி ஃபர்துக்கள். தொழுகையின் வெளி ஃபர்துக்கள். வெளி ஃபர்துக்கள்னா புரிஞ்சுக்கிறோம். தொழுகையின் வெளி ஃபர்துக்கள்னா என்னது?
தொழுகைக்கு ஆயத்தமாகும் போது நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம்?
தொழுகைக்கு ஆயத்தமாகிறதுக்கு முன்னாடி கவனிங்க, கவனமே இல்லை நிறைய பேருக்கு. என்ன கேட்குறோமோ அதை கவனிச்சாதான் புரியும். தொழுகைக்கு வெளியில நம்ம தொழுகைக்கு ஆயத்தமாகிறதுக்கு முன்னாடி சில ஃபர்லுக்கள் உண்டு. அது இருந்தாதான் தொழுகையுடைய உள் ஃபர்லுக்கள் சேரும், அவ்வளவே தொழுகையே சேரும். புரியுதா? அந்த வெளி ஃபர்லுக்கள்ல ஏதாவது ஒண்ணு விட்டுட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த தொழுகை என்ன செய்யாது, நமக்கு கூடாம போயிடும். அது வெளி ஃபர்லுக்கள் பாருங்க எத்தனை இருக்குன்னு பாருங்க. தொழுகையின் வெளி ஃபர்லுக்கள் 7. இவற்றுக்கு நிபந்தனைகள் ஷர்த்து என்று எனப்படும் அப்படிங்கிறத சொல்றாங்க. என்ன வெளி ஃபர்லுக்கள் இருக்கு? உடல் சுத்தமாக இருப்பது, இது தொழுகையின் வெளி ஃபர்லு. வெளி ஃபர்லுனா தொழுகைக்கு முன்னாடி ஆயத்தமாகிறதுக்கு முன்னாடி உடல் என்ன செஞ்சிருக்கணும்? சுத்தமா இருக்கணும். அதாவது ரொம்ப அழுக்காகவோ ரொம்ப துர்நாற்றம் அடித்து கொண்டோ ரொம்ப வேர்வையோடு நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. உடல் சுத்தமாக இருப்பது. ரெண்டாவது உடை சுத்தமாக இருப்பது. அதனால தான் நம்ம நானிமாலாம் என்ன செய்வாங்க, மாற்று உடை வச்சிருப்பாங்க. தொழுகைங்கிறதுக்குன்னு ஒரு தனி உடை வச்சிருப்பாங்களாம். வேலை செஞ்சுட்டு அதோடு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, தொழ மாட்டாங்க. தொழுகைக்குன்னு தனி உடை, அது சிறந்த ஒரு நல்ல பழக்கம். உடை சுத்தமாக இருப்பது. மூன்றாவது இடம் சுத்தமாக இருப்பது. இடம் சுத்தமாக இருப்பது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு விஷயம் தெரியுமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராகிய நமக்கு அல்லாஹ் தாலா உலகமெங்கும் தொழுமிடமா ஆக்கி வச்சிருக்கான். புரியுதா? நீங்க பயணத்துல போனாலும் ஒரு ரோடு இருக்கு, அந்த ரோட்டுக்கு சைடுல ஏதாவது நல்ல காலியான சுத்தமான இடம் இருக்குன்னா கண்டிப்பா என்ன செஞ்சுக்கலாம், தொழுதுக்கலாம். மஸ்ஜிதுல தான், மதரசாவில தான், அல்லாஹ் நினைவுக்கிற ஒரு இடத்துல தான் தொழுகணுங்கிறது ஷரத்து நமக்கு கிடையாது. இப்ப இப்படியான சில இடங்களை தவிர்த்து விட்டு, அதாவது ரொம்ப அசுத்தமான, அப்புறம் ஒட்டகம் கட்டி இருக்கக்கூடிய அந்த கொட்டகையில இதெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, தொழுதிடக்கூடாது. மற்ற எல்லா இடங்களிலும் சுத்தமான இடங்களில் தொழுவது நமக்கு வெளி ஃபர்லுக்களுடைய ஷர்த்து, மூன்றாவது ஷர்த்தாக இருக்குது. நான்காவது அவுரத். அவுரத் என்றால் மானத்தை, அதாவது மறைவிடத்தை மறைப்பது, மறைவிடத்தை மறைப்பது அவுரத். இதை தவிர்த்து விட்டு எது வெளியே தெரியலாம்? முகம், உள்ளங்கை, பாதம் தவிர மற்ற அனைத்து உறுப்புகளும் பெண்களுக்கு அவுரத்தாகும். சுபஹான, மறைக்கும் இடம். அவுரத் என்றால் மறைக்கும் உறுப்புகள், மறைக்கும் இடம் அப்படிங்கிறத கவனிச்சுக்கிறணும். இதுல நம்ம தொழுகையில நமக்கு என்னென்ன தெரியணுமா? ஆமா, அது மூணு விஷயத்தையும் கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிறோம். இதை தவிர்த்து விட்டு முடி கூட என்ன செய்யக்கூடாது. நம்ம நிறைய பேர் என்ன செய்யறோம், ஷாலுக்கு வெளியில முடி தெரியிற மாதிரி தொழுதோம்னா நமக்கு தொழுக கூடாது. இப்ப இதுல ரொம்ப கவனமா இருக்கணும், சரிங்களா? அதே போல குனியும் பொழுது பாத்தீங்கன்னா சில பேர் ரொம்ப ஷார்ட்டா ஏதாவது பேண்ட்டோ இல்ல கீழாடை போட்டிருக்காங்க, குனியும் போது ரொம்ப கரண்ட காலுக்கு மேல தூக்குது அப்படின்னா அந்த மாதிரி இதுல நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அதுல எல்லாம் நல்லா கவனமா இருக்கணும். அதே போல ஷால் ரொம்ப மெல்லிசா சல்லடை போல இருக்குது அப்படின்னா உறுப்புகள் இங்க கையெல்லாம் தெரியுது, கழுத்தெல்லாம் தெரியுது அப்படின்னா என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. அப்ப இதுல எல்லாம் கவனமா இருக்கணும். இப்ப தெரியக்கூடிய இடங்கள் உறுப்புகள்னா மூன்று தான், முகம், உள்ளங்கை, பாதம். இதை தவிர மற்ற எல்லாமே அவுரத்தாக இருப்பது. இப்ப இதெல்லாம் நாலாவது விஷயம், வெளி ஃபர்லு. ஐந்தாவது தொழுகைக்கான நேரமாக இருப்பது. மாஷா அல்லாஹ், இது ரொம்ப முக்கியம் தானே. அந்த வக்கத்து வரணும். நான் சில நேரம் ஜம்மு தொழுகைகள் இருக்குது. நம்ம ஹஜ்ஜுகள்லாம் பாத்தீங்கன்னா ஜம்மு பண்ணி என்ன செய்வாங்க, தொழுகுவாங்க. ஆனா இன்னொன்னு என்ன தெரியுமா, வக்கத்துடைய நேரம் தெரியாம நம்ம இருக்கிறோம். அது ரொம்ப பெரிய இதா இருக்கு இல்லையா? இப்ப லுகருக்கு வக்கத்து எப்ப ஆரம்பிக்குது நம்ம கேட்டோம்னா நாளை முக்கான்னு சொல்லுவோம். என்ன சாரி, அசருக்கு நாளை முக்கான்னு என்ன செய்வோம், சொல்லுவோம். சில நேரம் என்ன ஆகுது, ஆமா, இப்போ அப்போ நம்ம ஃபஜ்ருடைய ஒவ்வொரு வக்துடைய ஆரம்பம் முடிவு நமக்கு என்ன செய்யணும், தெரியணும். ஃபஜ்ருடைய ஆரம்ப நேரம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தஹஜ்ஜுடைய நேரம் முடிந்ததுக்கு பின்னாடி ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பமாகுது. அப்பதான் சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி அது வந்து வெளிச்சமோ எதுவுமே என்ன செய்யாது, வந்திருக்காது. அது இன்னொன்று என்னன்னா ஃபஜ்ருடைய முடிவின் நேரம். சில நேரம் நம்ம என்ன செய்யறோம், தூங்கிட்டோம்னா எழுந்து சூரியன் உதயமானாலும் தொழுதுக்கிறலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள், நல்லா கவனிங்க, என்னைக்காவது ஒரு நாள் தூங்கிட்டோம்னா அதை பழக்கப்படுத்திடக்கூடாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 5:45க்கெல்லாம் நல்ல பளீர்னு விடியுது, அவ்வளோ இதா இருக்கு. ஆமா, 4:45 சரிங்களா? ஆமா, இப்போ வந்து பகல் நமக்கு நிறைய, இரவு கம்மி. அதை கணக்கிட்டு தான் நமக்கு வந்து வக்துடைய நேரங்கள்லாம் பள்ளியில எழுதி போட்டிருப்பாங்க. அதை ரொம்ப கவனமா இருக்கணும், சரிங்களா? அதே இது ஃபஜ்ரு சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் நம்ம தொழுதோம் அப்படின்னா அந்த தொழுகை கூடாது. மக்ரூஹான நேரம், அது புரியுதா? வெறுக்கத்தக்க நேரத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. அதே போல லுஹர் வந்து சூரியன், ஆமா, சூரியன் உச்சியில இருந்து சாய்ந்ததுக்கு அப்புறம் தான் லுஹருடைய நேரம் ஆரம்பமாகுது. உச்சியில இருக்கும்பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது, தொழுகக்கூடாது. தொழக்கூடியாத நேரங்கள்னு 3 இருக்குதுல்லம்மா, படிச்சிருக்கோமா? சூரியன் உதயமாகும் பொழுது, சூரியன் உச்சியில் இருக்கும் பொழுது, சூரியன் மறையும் பொழுது, அஸ்தமிக்கும் பொழுது, இந்த 3 நேரத்துல தொழக்கூடாது. மற்ற நேரங்கள்ல கணக்கிட்டு தொழுது கொள்ள வேண்டும். சரி, இந்த இடத்துல அதைத்தான் சொல்றாங்க, தொழுகைக்கான நேரமாக இருப்பது. இதுல இன்னொரு விஷயம் கவனிச்சுக்கிறணும், நமக்கு வந்து அதான் தான் கணக்குன்ட்டு எடுக்கக்கூடாது. இப்போ அதான் பாங்கு தான் நமக்கு கணக்கு. இப்போ நம்ம தூரத்துல இருக்கோம், இல்லை ஸ்பீக்கர் வந்து ரிப்பர் ஆயிடுச்சு, சரி பாங்கு சொல்லட்டும்னு என்ன செய்யக்கூடாது, உட்காந்துட்டே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வெளியூருக்கு போகிறோம், பள்ளி மஸ்ஜித் கிடையாது, அதுக்கு அப்போ பாங்கு சத்தம் கேட்டாதான் காதுல விழுந்தாதான் தொழணுங்கிறது கிடையாது. தொழுகை உடைய நேரம் வந்து விட்டாலே தொழுது கொள்ளலாம், சரிங்களா? அதை நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆறாவது, கிபிலாவை முன்னோக்கி நிற்பது. ஆறாவது என்ன விஷயம், கிபிலாவை முன்னோக்கி நிற்பது. இந்த கிபிலாவுடைய விஷயத்துல பாத்தீங்கன்னா வெளியூருக்கு போனா கிபிலா நமக்கு தெரியது கிடையாது. ஆமா, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தா தெரிஞ்சுக்கிறலாம். சில நேரம் சஃபர்ல பயணத்துல இருக்கும்போது கிபிலா எங்க இருக்குன்னு தெரியாது. அதை அந்த நேரத்துல ரப்புல் மஷ்ரிகி வ ரப்புல் மக்ரிப், ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மக்ரிபின், இரண்டு கிழக்கும் இரண்டு மேற்கும் அல்லாஹ்விற்கே உரியது. அதனால நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், தொழுதுக்கிறலாம். ஐயோ கிபிலாவே தெரியலையே, அப்ப நம்ம தொழுக வேண்டாம் அப்படிங்கிறது கிடையாது. அதை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா நமக்கு தெரியுது அப்படின்னா கிபிலாவை முன்னோக்கி தான் தொழ வேண்டும். ஏழாவது, நியத்து செய்வது. இது வரைக்கும் தொழுகைக்குள்ள நம்ம போகல, இந்த 7 வெளிப்பொருளுக்கெல்லாம் கவனம் இருக்கணும், சரிங்களா? உடல் சுத்தம், உடை சுத்தம், இருப்பிடம் சுத்தம், அவுரத்துகளை மறைப்பது, அதுக்கப்புறம் தொழுகைக்கான நேரம் வருவது, கிபிலாவை முன்னோக்கியது, நியத்து வைப்பது. இந்த 7 விஷயம் இருந்தாதான் தொழுகை நமக்கு கண்டிஷன்ஸ், ஆமா, தொழுகை நமக்கு கூடும், சரிங்களா? ஓகே, ஹைர். அதுக்கப்புறம் தொழுகையுடைய உள் ஃபர்லுக்கள், இதை மட்டும் நடத்தி முடிச்சிருவோம். தொழுகையின் உள் ஃபர்லுக்கள், வெளி ஃபர்லுக்கள்.
7, உள் ஃபர்லுக்கள் 6. கவனிக்கணும், சரியா? நம்ம தூக்கத்துல எழுந்து கேட்டா கூட எப்படி அவ்வல் கலிமாவும் சூரத்துல் ஃபாத்திஹாவை சொல்றோமோ அதே போல தொழுகையுடைய உள் ஃபர்லுக்கள் என்ன, வெளி ஃபர்லுக்கள் என்ன கண்டிப்பா எல்லாருக்கும் என்ன செஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும், சரியா? தொழுகையின் உள் ஃபர்லுக்கள் எத்தனை? 6. இவற்றுக்கு ருக்கூன்கள் என்று சொல்லப்படும். ருக்கூன் என்றால் ஷர்த்து தான். இந்த எப்படி ஷர்த்து என்பதற்கான நிபந்தனைகள் இருக்கோ அதே போல ருக்கூன் என்றாலும் நிபந்தனைகள் ருக்கூன் என்று சொல்லப்படும். அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்லு என்ன, தொழுகையின் உள் ஃபர்லுக்கள் என்ன அப்படின்னா தக்பீர் தஹ்ரீமா, அல்லாஹு அக்பர் என்று சொல்லக்கூடிய முதல் தக்பீர் உள் ஃபர்லு, முதல் தக்பீர். ஆமா, ஒன்று. ரெண்டாவது முதல் தக்பீர்னா புரியுதா? நம்ம நிய்யத்து வச்சுட்டு என்ன செய்யறோம், அல்லாஹு அக்பர் அப்படின்னு முதல்ல அல்லாஹ் அக்பர் சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் தக்பீர் தஹ்ரீமா. இது ஃபர்லான விஷயம், உள் ஃபர்லுக்களை முதல் ஃபர்லு. ரெண்டாவது நேரான நிலையில் நிற்பது. சும்மா வளைஞ்சிட்டோ நெளிஞ்சிட்டோ சொரிஞ்சிட்டோ என்ன செய்யக்கூடாது, நிற்கக்கூடாது. நேரான முறையில சஹாபாக்களுடைய தொழுகை நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம் இல்லையா, அதாவது நட்டு வைத்த குச்சி போல என்ன செய்வாங்க, அவங்க நிற்பாங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு உஷாரா ரொம்ப ஸ்ட்ராங்கா என்ன செய்வாங்க, நிற்பாங்க. ஓகே, நேரான நிலையில் நிற்பது ரெண்டாவது. மூன்றாவது கிர்ஆத் ஓதுவது. கிர்ஆத் என்றால் குர்ஆன் ஓதுவது. அதுல நமக்கு தெரியும் சூரத்துல் ஃபாத்திஹா, துணை சூறாக்கள், இது எல்லாமே கிர்ஆத் ஓதுவது. நான்காவது ருகூ செய்வது. நான்காவது ருகூ செய்வது. ஐந்தாவது 2 சஜ்தாக்கள் செய்வது. இது எல்லாமே ஃபர்லான விஷயங்கள். இதுல ஒண்ணு விடுபட்டு போனாலும் தொழுகை கூடாது, பாத்தில் ஆயிரும். ஆறாவது கடைசி இருப்பில் அத்தஹியாத் ஓதும் அளவுக்கு அமர்ந்திருப்பது. அவங்களுக்கு புரியுதா? அத்தஹியாத் வரைக்கும் நமக்கு ஃபர்லு. இந்த அத்தஹியாத்தை விட்டுட்டு நம்ம மறந்துட்டு தருதே இப்ராஹிம் ஓதுனாலும் எவ்வளவு பெரிய துவா ஓதுனாலும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப இந்த 6 விஷயங்கள் தொழுகையின் உள் ஃபர்லுக்கள் அப்படிங்கிறதுல கவனம் இருக்கணும், சரிங்களா? இப்ப இந்த 6 விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, ஹைர். இப்ப தொழுகையுடைய வக்துக்கள், தொழுகையுடைய சுன்னத்தை மொக்காதாவான சில ரக்காயத்துகள், சுன்னத்தை கைரை மொக்காதாவான சில ரக்காயத்துகள், நஃபிலான ரக்காயத்துகள், வாஜிபான ரக்காயத், அதே போல தொழுகையின் வெளிஃபர்லு, தொழுகையின் உள்ஃபர்லு, இவ்வளவு விஷயங்கள் தொழுகைக்குள்ள இருக்குது. அடிக்கடி நம்ம சொல்றதுதான், ஒரு அமல் செய்ய போகணும், செய்யறோம் அப்படின்னா அந்த அமலின் இல்மு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த அமல் நம்ம இதுக்கு முன்னாடி கல்வியின் சிறப்புகள்ல வந்துச்சு இல்லையா, ஒரு ஆலிம், ஒரு கற்றறிந்தவருடைய தொழுகைக்கும் அறிவில்லாத கற்றறிவு இல்லாதவர்களுடைய தொழுகைக்கும் வித்தியாசம் உண்டு, சரிங்களா? அது ஏன் சொல்றாங்கன்னா இந்த விஷயத்துலதான் சொல்றாங்க. இப்ப இந்த விஷயம் நமக்கு தெரியலன்னு நினைச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம மதரசாவுக்கு வராதவங்கள்ட்ட தொழுகையுடைய உள்ஃபர்லுக்கள் என்ன, தொழுகையுடைய வெளிஃபர்லுக்கள் என்ன, தொழுகையில எது ரக்காயத்துகளுடைய அந்த சொன்னத்தை இதில் எதுவுமே நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுடைய துஆவை அவர்களுடைய தொழுகையை கபூலாக்கிக்கிறோம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் சிறந்தது எது, அல்லாஹ்விடத்துல பரிபூரணமான நன்மையை பெற்று தருவது எது என்றால் இந்த இல்மோடு கல்வி கற்பதுதான். அதனால இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு சட்ட திட்டங்களும் மசாயில் படிக்கும் பொழுது நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிறணும். இது நமக்கு மட்டும் பலனளிக்காது. நாம எப்படி தொழுகிறோமோ அதே போலதான் நம்மளுடைய ஜென்ரேஷன் நமக்கு தொழுகும். சரிங்களா? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய அம்மா அத்தா இருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். நமக்கு தொழுன்னு தான் கட்டளையிட்டாங்களே தவிர தொழுகையுடைய இல்மை நமக்கு கற்றுக் கொடுக்கல. எப்படி வேணாலும் தொழுகை, எப்படி வேணாலும் சஜிதா செஞ்சுக்கோ, எப்படி வேணாலும் நீ சொல்லிக்கோ அப்படின்ட்டு தான் நமக்கு சொல்லிட்டாங்களே தவிர நமக்கு இல்மை நமக்கு கற்றுக் கொடுக்கல. அதனால இதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் முதல்ல நம்மளுடைய தொழுகையை சீர்படுத்திக்கிறணும். அதே போல மற்றவர்கள் சொல்லும் பொழுது இந்த ஷரத்தோடு என்ன செய்யணும், நம்ம இன்ஷா அல்லாஹ் தொழுகையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனால தான் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா 72 இடத்துக்கு மேல அகீமு ஸலா, தொழுங்கள்னு சொல்லல, தொழுகையை நிலைநாட்டுங்கள்னு நமக்கு என்ன செஞ்சிருக்கான், சொல்லிக் கொடுத்திருக்கா. அதனால இந்த தொழுகையினுடைய நிபந்தனைகள், ஷரத்துக்கள், ருக்கூன்களை கவனமிட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஹைர்.